ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, election அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அந்த படத்தை பத்தி தான் பேச போறோம். ஏன்டா இப்பதான் வந்து election அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் வந்து போன மாசம் தான் எல்லாமே ஊர்கோலமா போயிட்டு இருந்தாங்க. திரும்ப இந்த படத்தை ஆரம்பிச்சிட்டியாடா, இந்த கொடுமை பத்தாதுன்னு சொல்லி இதை வேற நீ கேட்கணுமாடா அப்படின்னு நீங்க சொல்றது உங்க குமுறல் எங்களுக்கு கேக்குதுங்க. இந்த படம் வந்து ரொம்ப அருமையான ஒரு படங்க, ரொம்ப நல்ல படம். உங்களோட எண்ணத்தின்படியே தான் நானும் போய் உக்காந்தேன் அந்த படத்துல. சரி ஒரு வாட்டி தூங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா படம் ரொம்ப நல்ல படமா இருக்குங்க, ரொம்ப அருமையான படம். ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் படம் தாங்க, ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன சின்ன செகண்ட் கூட குறையாத அந்த படம் விறுவிறுப்பு குறையாத எடுத்திருக்காங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு படம் ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம என்ன பண்றோம், டப்புன்னு என்ன பண்றோம், கடையை சாத்திட்டு ஒரு இன்டர்வல் பிளாக்குக்கு எஸ்கேப் ஆயிடுறோம். ஆனா வந்து இந்த படத்துல வந்து கடைசி அந்த பேரு முடியிற வரைக்கும் எல்லாரும் உட்காந்து பார்த்துருக்காங்க. படம் வந்து ரொம்ப நல்ல படமா இருந்தனாலதான் மக்கள்கிட்ட அந்த வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. 100 கோடி 1000 கோடின்னு சொல்லி அப்பல 500 கோடி ரூபா 1000 கோடின்னு எல்லாம் கிராபிக்ஸை போட்டுறாங்க. ஒண்ணுமே வந்து பார்த்த மாதிரி தெரியல. படம் வந்து நம்மளுக்கு திருப்தியாவே இல்லை. எங்கடா இதுக்கு 150 ரூபா சீட்டை கொடுத்து இப்பதான் நான் இங்க உக்காந்தேன், 150 ரூபா வேஸ்டா போச்சேரா அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனையோ படம் போயிருக்கோம். ஆனா சின்ன பட்ஜெட் படமா இருந்தா கூட இந்த படம் கொஞ்சம் கூட விறுவிறுப்பு குறையாத எடுத்திருக்காங்க. எலெக்ஷனை வச்சேதான் படம் போயிட்டு இருக்குங்க. இப்ப இந்த படத்தோட கதைக்குள்ளார போலாங்க. அதாவதுங்க, இந்த படம் வந்து எதை நோக்கி போகுதுனாங்க, ஒரு ஊராட்சி மன்ற எலெக்ஷன் வருதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜ் மெரியன் சார் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டர் நம்ம பார்த்திருப்போம் கைதி படத்துல. அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிமட்ட தொண்டரா இருக்கிறாரு. வந்து ஆக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஜார்ஜ் மெரியன் வந்து அவர் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் கொஞ்சம் பழக்கம் வச்சிருக்காரு. அவர் ஒரு அடிமட்ட தொண்டர். ஸோ அவரை வச்சு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆளும் பரம்பரை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா அவரை வச்சு ஓட்டு கேட்கறாங்க. அங்க இருந்து என்ன பண்றாங்கன்னா அந்த ஓட்டு கேட்கறாங்க, அவரை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் அவரை கழட்டி விட்டுறாங்க. ஸோ இதே மாதிரியே போயிட்டு இருக்குதுங்க. இந்த ஜார்ஜ் மெரியன் அவரோட பையன் வந்து பாத்தீங்கன்னா விஜயகுமாருங்க. அவர் தான் ஹீரோ. ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அதே கட்சியை சேர்ந்த பவல்கீதன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா விஜயகுமாருக்கு வந்து ஃப்ரெண்டு. ஸோ அவர் என்ன பண்றாரு, யாரு எலெக்ஷன்ல நிக்கலாம் அப்படின்னு சொல்லி விஜயகுமாரை வந்து எலெக்ஷன்ல நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த ஹீரோவை. ஸோ இதுதாங்க கதை. அதுல இருந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு, ஒரு டைம் தோத்து போறாரு. தோத்து போனது இல்லாத நிறைய பேர்த்த இழந்துடுறாரு. ஸோ இதனால வந்து பல பிரச்சனைகளுக்குள்ளார போயிட்டு இருக்குங்க. திரும்ப வந்து அந்த திலீபன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அவர் வந்து உள்ளாரே இருந்துட்டு அவருக்கு எதிராக வந்து சூழ்ச்சி பண்றாரு. அது ஒரு எலெக்ஷன் நிக்க சொல்லிட்டு அவரோட ஒய்ஃபை கொண்டு போய் நிறுத்திடுறாரு எலெக்ஷன்ல. அதனால என்ன ஆகுதுன்னா பெரிய சண்டை வருது. பவல் நவகீதனை வந்து கொன்னுடுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சண்டை வருது. எலெக்ஷன்ல ஜெயிச்சாரா இல்ல எப்படி அந்த சமாளிச்சாரு அப்படிங்கிறது தாங்க இந்த கதை. படத்தோட டைரக்டருக்கு முதல்ல ஒரு வாழ்த்து சொல்லணுங்க. இப்படி ஒரு கேரக்டரை வந்து எடுத்து அதே மாதிரி இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்கன்னு சொல்லாங்க.
யாருமே வந்து கொஞ்சம் கூட சொதப்பல. அந்த படத்துக்கு வந்து நம்ம எல்லாரும் வரவேற்பு கொடுக்கணுங்க. திலீபன் அப்படிங்கிறவர் நம்ம 2-3 படத்துல நடிச்சு பார்த்திருப்போம். ஆலா அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சு அவர் வந்து அதுக்கு முன்னாடியே பல படங்களை நடிச்சுட்டு தான் வந்திருக்காரு. அவரோட ஆக்டிங் வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்லலாங்க. சோ அதே மாதிரி இந்த வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்குள்ளார இப்படி வந்து காட்டுறாங்க. இதை விட இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருமே மிஷின் அப்படின்னு சொல்லி இப்படி டை அப்படின்னு எழுதிட்டு வரோம் இல்லைங்க. அப்போ வந்து ஓட்டு எண்றது, அதாவது அந்த ஓட்டு ஸ்லிப் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமா இல்லைன்னு தெரியல. ஸோ 2K கிட்ஸ்க்கெல்லாம் மேக்ஸிமம் தெரியாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு ஸ்லிப்பு தெரியும் இல்லைங்க, அந்த இப்படி பாக்ஸ்ல மடிச்சு இப்படி போடுவாங்க இல்லைங்க சீட்டு, அந்த எலெக்ஷன். ஸோ அந்த எலெக்ஷன்ல நடந்த ஒரு திடீர்னு ஒரு கலவரம் நடக்குது. ஸோ ஆடியன்ஸோட வரவேற்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு புதுமுகம் அப்படிங்கிறதுனால சொல்றாங்க. ஆனா புதுமுகம் இல்லை, ஆல்ரெடி அவர் வந்து உரியடி 1, 2 அப்படின்னு படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து எடுத்து கூறுற ஒரு நல்ல இளைஞனா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேலம் Suryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.